ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு அட்டகாசமான சைவ தால்ச்சா தாங்க செய்ய போறோம். தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து சுடு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி ஒரு ரெண்டு கப்பு எடுத்து ஊற்றிட்டு கடலைப்பருப்பு அரை கிலோ. நம்ம எத்தனை பேர் செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு நூறு பேருக்கு செய்ய போறோங்க. துவரம் பருப்பு ஒன்றரை கிலோ வச்சிருக்கோம், ஊற வச்சு வச்சிருக்கோம். அந்த ஊற வச்ச துவரம் பருப்பை வாஷ் பண்ணிட்டு அதையும் குக்கர்ல சேர்த்துக்கலாம். இந்த குக்கரை வீட்டு கேஸ் அடுப்புல ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. இது மாதிரி பருப்புக்கு ஒரு காலஞ்சு கூட இருந்தால் போதும், அந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம வீட்டு அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னாக்க நல்லா பருப்பு நல்லா குழைவா வெந்துடும். ஆனால் கடலை பருப்பு வெந்துடும், ஆனால் முழுசு முழுசா இருக்கும். தால்ச்சாவுக்கு அப்படிதான் இருக்கணும். துவரம் பருப்பு நல்லா குழைவா வெந்துடணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி ரெடியா இருக்கு. தால்ச்சாவுக்கு மெயினான ஒன்று மாங்காய் தாங்க. அந்த மாங்காயும் வெட்டியாச்சு, கருவேப்பிலை உருவியாச்சு, புளி ஊறுது. புளி வந்து ஒரு நூறு கிராம், மல்லித்தலை வெட்டியாச்சு, கத்திரிக்காய், வாழைக்காய் சைவ தால்ச்சாவுக்கு. இப்போ அடுப்பில் சட்டி ஏற்றி எண்ணெய் நூறு எம்எல், பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு கிராம், பிரியாணி இலை ஒரு ரெண்டு இலை போட்டுட்டு ஒரு கிலோ பெரிய வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிடலாம். வதக்கிட்டு பொன்னிறமாக ஆகணும்லாம் தேவையில்ல, இந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். வதக்கணுன்னே பச்சை மிளகாய் ஒரு ஐம்பது கிராம், ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போடுவோம், அதனால பச்சை மிளகாய் ஒரு ஐம்பது கிராம் போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா அடுப்பை எரிச்சு விடுங்க. அடுப்பு எரிஞ்சோடனே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அந்த எண்ணெயில போட்டோன்னே இந்த ஃப்ளேவர் அப்படியே தூக்கும். அதனால ஒரு கைப்பிடி போட்டுட்டு காயை அலசுறாங்க, கத்திரிக்காய் வாழைக்காய். அந்த அலசுன காயை எடுத்துட்டு வந்து அப்படியே நம்ம எண்ணெயை எண்ணெயில தாளிச்சோம்ல வெங்காயம், அதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நூறு கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. காய்க்கு தகுந்த உப்பு பத்தெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதை மிக்ஸ் பண்ணி விடுறப்ப அந்த எண்ணெயிலேயே அப்படியே இந்த கத்திரிக்காய், வாழைக்காய், அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அந்த உப்பு அப்படியே கரைஞ்சி அப்படியே நல்லா ஒன்று போல எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு கைப்பிடி மல்லித்தழை, ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஒரு முந்நூறு கிராம் தக்காளி போட்டால் போதும். முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறோம், மாங்காய் போட போகிறோம், புளிப்பு இருக்கும் அதுலேயே. இது நல்லா வதக்கி விட்டு எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்புல மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், அதனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டால் போதும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணி நம்மளுக்கு ரெடியாக போட்டு வச்சிருக்கோங்க. அது மாதிரி சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அது மாதிரி ஊற்றுனாக்க நமக்கு வேலை சீக்கிரம் முடியும். பச்சை தண்ணி ஊற்றி கொதிக்கிறதுக்கும் சுடு தண்ணி ஊற்றணும் டக்குன்னு சூடாகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அதனால சுடு தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம். அது எவ்வளோ ஊற்றணும்னு பார்த்தீங்கன்னா காய் முங்குற அளவு போட்டு இப்போ காய் வெந்துருச்சு. வெந்தோடனே ஒரு அரை வேக்காடு. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஐம்பது கிராம், மல்லித்தூள் நூறு கிராம், சிக்கன் மசாலா இருபத்தஞ்சி, மட்டன் மசாலா இருபத்தஞ்சி. ஃபர்ஸ்ட் போட்டோம் பார்த்தீங்களா, ஒரு பத்து கிராம் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டிருப்போம். ஏன்னா அப்போதான் ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும். போட்டோன்னே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாங்காய் வெட்டி வச்சிருக்க மாங்காவை போட்டுடலாம். மாங்காவை போட்டுட்டு எத்தனை மாங்காய் போட்டிருக்கோம்னா பார்த்தா இன்னைக்கு ஒரு ஒரு கிலோ மாங்காய் போட்டிருக்கோம். போட்டுட்டு புளி நூறு கிராம் நூறு கிராம் புளியை ஊற வச்சு அதையும் நம்ம ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்ம வேக வச்சிருக்க பருப்பு வெந்து போயிடுச்சு, அந்த பருப்பையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதையும் நம்ம இந்த காய்களோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி விட்டு எடுத்தா சுவையான அட்டகாசமான தால்ச்சா ரெடி. இங்க பார்த்தீங்களா, பருப்பு ஊத்துன உடனே அந்த காயோட தால்ச்சா, மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், இந்த காய்கறிகளோட சேர்ந்து இந்த பருப்பு அப்படியே தட தட தடன்னு இருக்குங்க. அந்த பருப்பு வந்து கொஞ்சம் ஒட்டி இருக்கு குக்கர்ல, அதையும் நம்ம அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு நம்ம மல்லித்தலையை ஃபைனலாக போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம் ஒரு கொதி விட்டுட்டு. அப்பதான் அந்த புளியோட பச்சை வாசம் போகும். அதே சமயத்தில் மாங்காவும் நம்மளுக்கு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிஞ்சிருச்சு, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கு, மல்லித்தலையும் போட்டாச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.